நடைப்பயணம் போகிறேன்னு சொல்லிட்டு ஜூலை இருபத்தி எட்டு ஆரம்பித்தாங்க. ரெண்டு ஃபேஸாக முடிக்கிறேன்னாங்க. முதல்ல நூறு நாட்கள், ரெண்டாவதாக வந்து நூற்றி ஐம்பது நாட்கள். ஒரு எட்நூறு மீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் நடக்கிறார் ஒவ்வொரு ஊர்லேயும். இது பேர் வந்து எந்த விதத்துலையுமே நடைப்பயணம் கிடையாது. இவருக்கு எப்பெல்லாம் ஆசைப்படுறாரோ, எப்பெல்லாம் வந்து அவர் மருத்துவர் வந்து அவருக்கு ஆலோசனை சொல்கிறாரோ கோவத்தை குறைங்கன்னு, அப்பெல்லாம் வந்து மட்டும்தான் அவர் வந்து நடைப்பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. திமுக வைக்கக்கூடிய அந்த வேட்பாளரை எதிர்த்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிற்கிறதுக்கு தயாரா? இது முதல் சவால். தமிழ்நாட்டில் எங்கே வேணால் நிற்கட்டும், முதல்ல அவர் நிற்கிறதுக்கு தைரியம் இருக்கா? நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிற்க மாட்டார். அப்படியே அவர் நின்னார்னா ஜெயிச்சு காமிக்கிட்டோம். நாடாளுமன்ற தேர்தலில் நின்று அவங்க டெபாசிட் மட்டும் வாங்கி காமிக்கிட்டோம். இந்த மூணு சவால்கள் வந்து அவர் ஏற்றுக்க தயாரான்னு கேளுங்க. பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் நடைப்பயணம் போறேன்னு சொல்லிட்டு ஜூலை இருபத்தி எட்டு ஆரம்பிச்சாங்க. ரெண்டு ஃபேஸாக முடிக்கிறேன்னாங்க. முதல்ல நூறு நாட்கள், ரெண்டாவதாக வந்து நூற்றி ஐம்பது நாட்கள். முதல் ஃபேஸே பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி அறுபது நாட்கள் ஆயிடுச்சு அவர் நடைப்பயணம் போய் ஆரம்பிச்சு. நடைப்பயணம்ன்றது அது பேர் நடைப்பயணமே கிடையாது. எப்பெல்லாம் அவங்க டாக்டர் கூப்பிட்டு உனக்கு வந்து பத்திரிகைக்காரங்களை பார்த்து நீ கோவப்படுற, நீ டென்ஷன் குறைக்கணும், உனக்கு வந்து ரத்த அழுத்தம் கம்மி பண்ணும் அப்படின்னு சொன்னால் உடனடியாக அன்னைக்கு ஒரு எட்நூறு மீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் நடக்கிறார் ஒவ்வொரு ஊர்லேயும். இது பேர் வந்து எந்த விதத்துலையுமே நடைப்பயணம் கிடையாது. அந்தந்த ஊருக்கு போயிட்டு சும்மா அப்படி நின்றுட்டு போகிறது. அதே காங்கிரஸ் தலைவர் ரா ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை இப்பொழுது வந்து நார்த்துலேருந்து ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் வரைக்கும் போகிறார். அது நடைப்பயணம். ஏன்னா தொடர்ந்து நடக்குது. இவருக்கு எப்பெல்லாம் ஆசைப்படுறாரோ, எப்பெல்லாம் வந்து அவர் மருத்துவர் வந்து அவருக்கு ஆலோசனை சொல்கிறாரோ கோவத்தை குறைங்கன்னு, அப்பெல்லாம் வந்து மட்டும்தான் அவர் வந்து நடைப்பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. நடைப்பயணம்னு சொல்லக்கூடிய இந்த எட்நூறுலேருந்து எட்நூறு மீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் போகிறதுக்கு வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் மொத்தம் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக வாங்குறாரு. மொத்தம் நீங்கள் இந்த நடைப்பயணத்தில் அவர் ஜூலை இருபத்தி எட்டு ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து நேற்று தருமபுரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, அவர் ஸ்டாட்டிஸ்டிக் கையில் வாங்குவார். பிரதம மந்திரி ஆவாஸ் தருமபுரியில் திமுக வைக்கக்கூடிய அந்த வேட்பாளரை எதிர்த்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிற்கிறதுக்கு தயாரா? இது முதல் சவால். இரண்டாவது சவால் வந்து Annamalai அவர்கள் தருமபுரி கூட வேண்டாம், தமிழ்நாட்டில் எங்கே வேணால் நிற்கட்டும், முதல்ல அவர் நிற்கிறதுக்கு தைரியம் இருக்கா? நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிற்க மாட்டார். அப்படியே அவர் நின்னார்னா ஜெயிச்சு காமிக்கிட்டோம். ஜெயிச்சு காமிக்க முடியாதுன்றது என்னுடைய பணிவான இப்போ நான் சொல்லக்கூடியது. மூன்றாவது, தருமபுரியில் பாஜகவுடைய கேண்டிடேட், கூட்டணி கட்சியெல்லாம் நான் சொல்ல, பாஜகவுடைய கேண்டிடேட் வந்து இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நின்று அவங்க டெபாசிட் மட்டும் வாங்கி காமிக்கிட்டோம். இந்த மூணு சவால்கள் வந்து அவர் ஏற்றுக்க தயாரான்னு கேளுங்க.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.